தமிழகத்தில் முதல் முறையாக வேளாண் விளைபொருளான கும்பகோணம் வெற்றிலை மற்றும் தோவாலை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. தஞ்சை மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புவிசார் குறியீடு வழக்கறிஞர் சஞ்சய் காந்தி, டெல்டா மாவட்டங்களில் பல நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயிரிடப்பட்டு வரும் கும்பகோணம் வெற்றிலை பல நோய்களை தீர்த்து வருவதாக ஆராய்ச்சி மூலம் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து புவிசார் குறியீடு அங்கீகார குழுவினர் ஆய்வு செய்து கும்பகோணம் வெற்றிலைக்கு புவிசார் குறியீடு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். அதேபோல் வெள்ளை அரளி, சிவப்பு அரளி, பச்சை நொச்சி, சம்பா நாறு கொண்டு செய்யப்படுகின்ற தோவாலை மாணிக்க மாலைக்கும் புவிசார் குறியீடு கிடைத்துள்ளதாக தெரிவித்தார்.
புவிசார் குறியீடு விண்ணப்பங்கள் புவிசார் குறியீடு பதிவகத்தின் மூலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது அரசு நாளில் வெளியிடப்பட்டு நான்கு மாதம் முடிவடைந்தால் அந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துவிடும் என்கின்ற சட்ட விதி. அந்த சட்ட விதியை முறையை பயன்படுத்தி இன்று காவேரி டெல்டாவில் விளையக்கூடிய கும்பகோண வெற்றிலைக்கும் தோவாலை மாணிக்க மாலைக்கும் புவிசார் குறியீடு கிடைத்து விட்டது என்று புவிசார் குறியீடு பதிவகத்தில் விண்ணப்பித்த புவிசார் குறியீடு அட்டார்னிங் என்ற முறையில் இந்த பிரகடனத்தை நான் இங்கு தஞ்சாவூரில் தெரிவித்துக் கொள்கிறேன்.